ஃபர்ஸ்ட் நான் பிரம்மாவுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டில் நான் இல்லை. ஏன்னா அவர் திடீர்னு கால் பண்ணிவிட்டு, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு படம் பண்ணியிருக்காரு, நீங்கள் பாருங்கள் அப்படின்னாரு. இல்லைங்க நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், என்ன படம் மியூசிக் இல்லை இல்லை அதான் கிடையாது, நீங்கள் சும்மா பாருங்கள் அப்படின்னு தான் சொன்னார், வேறு எதுவுமே சொல்லலை. சரி ஓகே, நான் படம் பார்த்த உடனே பயங்கரமாக ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு. அதான் இந்த நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நம்ம ஒரு மீசை முளைக்கிறதுக்கு முன்னாடி ஏய் நம்ம பெரிய பையன் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து சைக்கிள் ஓட்டுறது. ஸோ அது அந்த கனெக்டிவிட்டினால தான் டக்குன்னு நான் பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் பிரம்மா கிட்ட ரொம்ப நேரம் நான் பேசிகிட்டே இருக்கேன், இல்லைங்க படத்தில் இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவர் சைலண்ட்டாகவே இருந்தார். அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா அப்படின்னு. அவர் இல்லை படம் பார்க்கலன்னாரு. ஸோ பட் இப்போ பார்த்துட்டாரு. பட் ஆனால் இட்ஸ் ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஆக்சிடென்ட் எப்படி வேணால் சொல்லலாம். பட் உள்ளே பண்ண பண்ண, ஏன்னா சில ப்ராஜெக்ட்ஸ் தான் நம்ம பண்ணும்பொழுது சில நேரம் ஒரு சீன் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக அந்த சீன்லேருந்து நெக்ஸ்ட் டே அந்த சீனில் உட்காடுறோங்கும் போது அந்த சீன்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். பட் kurangu pedal ல நான் நிறைய தடவை மாட்டிக்கிட்டது என்னென்னா, ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போது பின்னாடி இருக்கு முன்னாடி பண்ண சீனோட மியூசிக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளோவில் பார்த்துக்கிட்டே வரும்போது, ஸோ அந்த ஜேர்னி வந்து எனக்கு ஒவ்வொரு தடவை ரிவைண்ட் பண்ணும்பொழுதும் ஸ்டாப் பண்ணவே முடியல. ஸோ it's like அது ஒரு அவர்கிட்ட kamalakannan கிட்ட கூட சொல்லிகிட்டே இருந்தேன், இல்லைங்க நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வாகை சூடவாக்கு அப்புறம் இந்த ஒரு ஸ்பேஸ் ஒரு என்ன ஒரு வில்லேஜ் பேஸ் சப்ஜெக்டில் சில இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த கைண்ட் ஆஃப் ஒரு ராகம் மியூசிக் இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக அமையல. இதில் எனக்கு ரொம்ப அழகாக அமைஞ்சுது. அண்ட் அந்த இதுக்கு ஃபஸ்ட்டு நான் இவங்கெல்லாம் இந்த எல்லாத்தோட பர்ஃபார்மன்ஸ், kaali venkat சார் அப்புறம் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் தான் என்னை ப்ராஜெக்ட்குள்ளே இழுத்துச்சு. And I am really glad actually. And cinematography ரொம்ப, because இப்போ ஒருத்தர் சொன்னார் இல்லைங்க ரொம்ப இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கு என்ன சொல்கிறது, உங்களோட சப்போர்ட் வேணும். அண்ட் இப்போ ரீசெண்ட்லி போஸ்டர் வரும்போது எங்கள் அம்மா பார்த்துட்டு என்ன படம் வந்து அப்பா நான் படம் வருது அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு kurangu pedal, ஓ sivakarthikeyan அப்படின்னாங்க. ஸோ அந்த ஒரு ஐடி வந்து ஒரு பெரிய ஒரு போனஸ், ஒரு பூஸ்ட் மாதிரி எங்களுக்கு. So I would like to thank Sivakarthikeyan bro also. And இன்னொன்று, என்ன ஒரு படம் வந்து பட்ஜெட் அது டீம் எல்லாத்தையுமே தாண்டி படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பத்திரிகையாளர்கள் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சதுன்னா அதை வந்து பீப்புள் கிட்ட கொண்டு போய் கரெக்டாக சேர்த்து நிறையா படம்க்கு நடந்திருக்கு. அந்த மேஜிக், அந்த ஒரு நம்பிக்கை தான் எங்களோட ஒரு சின்ன ஒரு த்ரெட்டு. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். Thank you.
இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி எல்லாரும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் மக்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேரணுமோ அது வந்து ஃபஸ்ட் லுக்கு வெளியிட்டப்பவே போய் சேர்ந்ததுக்கு காரணம் sivakarthikeyan தான். அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, டைரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு பெரிய ஸ்டார், டாப்பில் இருக்கிற ஸ்டார், அதுவும் குழந்தைகளுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்டார் வந்து ஒரு சின்ன படத்தை ப்ரெசென்ட் பண்ணுறப்ப அது வந்து அதுவும் அது வெற்றி அடைகிறப்ப இன்னும் நிறைய பேர் அந்த மாதிரி படங்களை வந்து மற்ற எல்லாருமே ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் எடுக்கிறதுக்கும் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அது இந்த ஒரு படத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரிக்கும் பார்க்குற ஆடியன்ஸுக்கும் பல்வேறு வகையான கதைகளையும் நிறையா புது படங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த ஒரு முக்கியமான காரணத்துக்காகவே sivakarthikeyan ப்ரொடக்ஷனுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் கலைக்கும் மொத்த sivakarthikeyan ப்ரொடக்ஷன் டீமுக்கும் மிகப்பெரிய நன்றி. அவங்க இல்லைன்னா இந்த படம் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காது முதல்ல. அதனால் அது ஒரு முக்கியமான விஷயம். மிகப்பெரிய நன்றி. நீங்கள் எல்லாம் படம் பார்த்துட்டீங்க. அதனால் படத்துக்குள்ள விஷயங்கள் வந்து பெருசாக எனக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறையா பேசுவோம், நான் இப்படி எடுத்திருக்கோம் அப்படி எடுத்திருக்கோம் எல்லாமே. நாங்கள் ஒரு படம் எடுத்திருக்கோம், அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் இங்கே இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததுக்கு வந்து இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லோருக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது. இது எல்லாமே அவங்களோட என்ன சொந்த படம் மாதிரி, அவங்க எடுக்கிற படம் மாதிரி அதை வந்து நினச்சி செயல்பட்டாங்க எல்லாருமே. அந்த பெரிய சப்போர்ட் அது வந்து நடிக்கிற பசங்களாக இருந்தாலும், அது கலைத்தாய் அறக்கட்டளையாக இருந்தாலும், இப்போ கடைசியாக இப்போ வந்து இங்கே நிற்கிற வரைக்குமே நான் கூட ஒரு இடத்துல வந்து சரி ஓகே அதை விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க விடவே மாட்டாங்க. அவங்களோட வேலையில் வந்து இது இந்த படம் இப்படி இருக்கக்கூடாது, நீங்கள் சொன்னது இது இல்லை, இதை நம்ம இப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு கடைசி வரைக்கும் இழுத்து பிடிச்சிப்பாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் லெத்தார்ஜிக்கான ஆள் பொதுவாகவே, ஒரு மினிமலாக ஓகே இது ஓகேண்ணா இது இது போதும் போதும் அப்படின்ற தன்மை இருக்கும். ஆனால் அந்த அந்த போதுங்கிற இடத்துல என்னை வந்து ஒரு டெக்னீஷியன் கூட விடலை. அது வந்து எல்லாருக்கும் பங்கு இருக்குது. அது வந்து அதனால் வந்து தனிப்பட்ட முறையில் யாரும் ஒருத்தர் இவங்க இவங்கன்னு சொல்கிற தன்மை இல்லை. அது வந்து எல்லாத்துக்கும் அந்த பங்கு இருக்குது. அது என்னோட தனிப்பட்ட பங்கோ இல்லை, அது ஒரு kamalakannan ன்ற ஒரு ஆளுக்கான விஷயம் இல்லை. இது வந்து kurangu pedal டீமோட விஷயம். நான் மதுபான கடை படம் பண்ணப்பவும் சொன்னேன், அது வந்து மதுபான கடைங்கிறது ஒரு ஆளோட படம் இல்லை, ஒரு பெரிய டீமோட படம். இதுவும் அந்த மாதிரியான ஒரு பெரிய டீமோட படம். இந்த படத்துக்கு என்ன பாராட்டுகள் இல்லை என்ன அங்கீகாரம் கிடைச்சாலும் அது இங்கே எல்லாத்துக்குமே அதில் பங்கு இருக்குது. ஒரு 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 சென்சிபிளான படத்தை எடுத்திருக்கோன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த படத்தை வந்து உங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணியிருக்கோம். அந்த படத்தை நீங்கள் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் நல்லா சேர்ப்பீங்கன்றதை நம்புகிறோம். படத்தை நீங்கள் பார்த்துட்டதுனால நான் படத்தை பற்றி அதுக்கு மேலே எனக்கு பேசுகிறதுக்கு பெரிய இது இல்லை. அதனால் நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எங்களை எல்லா இதையும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கும் நல்லபடியாக சேர்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி இல்லை, இந்த படம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப முக்கியமான படம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படம் நிறையா கொடுத்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு நன்றியை சொல்லிடணும், எல்லாம் ஒரு ஃப்ளோவில் மறந்துடுவோம். எஸ்கே ப்ரொடக்ஷனுக்கும் sivakarthikeyan பிரதருக்கும் ரொம்ப நன்றி. எப்போ ஒரு சாதாரண ஒரு 10 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கினா கூட என்ன லேபிள் ஒட்டிருக்குன்னு பார்ப்போம். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மேலே ஒட்டிருக்கிற லேபிள் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் எஸ்கே ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, எங்கள் டீமுக்கு நான் நம்புகிறேன். இந்த படம் எனக்கு என்னோடய வாழ்க்கையிலே ரொம்ப நெருக்கமான நிறைய விஷயங்களை வந்து தச்சு விட்டுருச்சு. நான் தான் ஃபஸ்ட் டைம் அவர் kamalakannan சார், அது அவருக்கும் நன்றி சொல்லிடுறேன். அப்புறம் நன்றி சொல்ல வந்துருப்பார். இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா. ஒரு நாள் ஒரு காஃபி ஷாப்பில் அந்த கோவிடுக்கு அப்புறமா மீட் பண்ணலாம், ஒரு கதை ஒன்று இருக்குது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னாடி அவர் எங்கள் செட்டில் ஆடும்போது பார்ப்போம், அவ்வளோதான். அப்போ அந்த கதை சொன்னோன்னே எனக்கு இது பயங்கரமாக உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று நம்மளை வச்சு தச்சுக்கிட்டே இருக்குது, என்னை உள்ளே சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்குது. அதில் ஒரு இன்சிடென்ட் இருக்குது, நான் அதை அது பின்னாடி வரும்போது சொல்கிறேன். அப்புறம் இதுலேருந்து kurangu pedal வந்து கோவா ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்க்ரீனில் செலக்ட் ஆகி அங்கே வந்து செலக்ட் அதில் ஸ்க்ரீன் பண்ணப்போ ஒரு பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடச்சி. அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அது மறக்க முடியாது. நம்ம ஊரில் தான் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கோம்னா, நான் அங்கே நமக்கு வந்து வட இந்தியா, அவங்களுக்கு வந்து தென்னிந்தியா, அப்படி தான் இருக்குது தனித்தனியாக. இப்போ நம்ம வடக்குனாவே ஹிந்தின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். அப்போது நாங்கள் ஒரு 5 பேர் அந்த ப்ரெஸ் கிளப்லேருந்து எல்லோரும் உட்காந்துருக்கும்போது ஒன்று ஹிந்தியில் பேசுங்க இல்லை இங்கிலீஷில் பேசுங்கன்னு சொல்லி அங்கே அந்த விரிவுரையாளர் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அவங்க வந்து சொல்கிறாங்க, ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, ரெண்டுலேயுமே பேச மாட்டேன், நான் மராத்தியில் தான் பேசுவேன்றாரு. இப்படி சொல்லுவீங்களா அப்படின்ட்டு அவர் உண்மையிலே கடைசியில் அவரோட படத்தை பற்றி மராத்தியில் தான் பேசினார். அதுக்கப்புறம் நான் தப்பிச்சுக்கிட்டேன், ஓகே நமக்கு ரெண்டுமே வராது, அப்போ நான் தமிழில் தான் பேசுவேன் நான் சொன்னேன்னு எல்லாரும் அவங்கள கைத்தட்டிட்டாங்க. ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம தான் வடக்கு தெற்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த ஒரு தனியாக அவங்களுக்கு இருக்கிற மொழி மேலே அவங்களுக்கு ஒரு அந்த பிடிப்பு இருக்க தான் செய்யுது. ஸோ அதை நான் அங்கே பார்த்தேன். அப்புறம் ரெட் கார்பெட்டில் நடந்து போகும்போது இது முடிஞ்சோடனே திருப்பி அடுத்த டீம் வந்து கிடா வந்தது. நான் அப்படி போனேன், இல்லை இல்லை உங்களுக்கு முடிஞ்சிருச்சு போங்க நீங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அந்த அவங்க அந்த ஹோஸ்ட் சொன்னாங்க, இல்லை நான் இந்த படத்துலையும் நடிச்சிருக்கேன் அப்படின்னு.
அங்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த ஜூரிஸ்லாம் கூப்பிட்டு பாராட்டினாங்க, ஐயோ அதாவது நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்துக்கீங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் நானாக இதை தேடி இது இப்படி எனக்கு இப்படி பிடிக்கணும், அந்த இடத்துல இப்படி ஒரு பண்ணி இப்படி காட்டிடணும் அப்படிலாம் நான் பண்ணலை. யதார்த்தமாக அவங்க என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் இந்த நேரத்தில் வெங்கட் நான் நன்றி சொல்லிக்கிறேன், கிடா டைரக்டருக்கும். அது மறக்க முடியாத மொமெண்ட்ஸ். அப்புறம் இதுக்குள்ளே இந்த படத்துக்குள்ளே நிறைய இடம் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் வந்து கோர்த்துச்சு. எங்கள் அப்பா வந்து ஒரு கொத்தனார். அவர் வந்து ஒரு அவரோட சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் வச்சு ஒரு பழைய சைக்கிள் வாங்கி தான் ரெடி பண்ணார். இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு சைக்கிள் கடையில் ரொம்ப நாளாக ரிப்பேர் பார்க்காம கிடந்து போன ஒரு சைக்கிளை ஒரு 150 ரூபா நினைக்கிறேன், அது அந்த காசுக்கு வாங்கி தான் அதை ரெடி பண்ணி அப்போது ஒரு 50 ரூபா என்னமோ செலவாச்சு. அதை ரெடி பண்ணி அதில் தான் நாங்கள் சைக்கிள் கற்றுக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி வாடகை சைக்கிள், அதுக்கப்புறம் தான் வாடகை சைக்கிள் எடுத்தோம். வாடகை சைக்கிள் ஓட்ட தெரியலன்னா கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா கீழே போட்டு உடச்சிரும்ன்ட்டு. இந்த சைக்கிளில் பழகிட்டு அதுக்கப்புறம் வாடகை சைக்கிள் எடுத்துலாம் ஓட்டினோம். அது இல்லாமல் நிறைய அனுபவம் வந்து எங்களுக்குள்ளே இந்த கதைக்குள்ளே என்னை வந்து கோர்த்து தச்சிச்சு. அதில் இன்னும் மறக்க முடியாத ஒன்று வந்து நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சீன் சொல்லாமான்னு தெரியல, ஓகே சொல்கிறேன். அந்த பையனை அக்கா வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரும்போது, அந்த பொண்ணு வீட்டிலேருந்து அந்த பையனை வந்து கூப்பிட்டு வரும்போது ஒரு குச்சியை அப்படி உடச்சிட்டு அடித்து தரத்துற மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து எனக்கு நடந்தது. அப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காசு கொடுத்தா தான் டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 10 காசு கொடுப்பாங்க எங்கள் வீட்டில். அது ஏதாவது வாங்கிக்கிறதுக்கு அந்த மாதிரி. நானும் எங்கள் அண்ணனும், ஏன்னா எனக்கு இப்போது நான் 1வது 2வது படிக்கிறேன். அப்போ எனக்கு வந்து தனியாக ஸ்கூலுக்கு போக முடியாது. ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து பழங்கோட்டைன்னு ஒரு இன்னொரு ஊருக்கு போனோம் ஸ்கூலுக்கு. எங்கள் ஊரில் ஸ்கூல் கிடையாது. அப்போ நடந்து போனோம், ஒரு கம்மா எல்லாம் கிராஸ் பண்ணி கம்மாக்கரை ஓரமெல்லாம் போனோம். தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்குன்ட்டு இப்போ எங்கள் அண்ணனோட துணையோடு தான் நான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போய் ஆகணும். இது வந்து வேறு வழியே இல்லை. இப்போ என்னென்னா அன்றைக்கி வந்து எங்கள் அப்பா வந்து காசு கொடுக்கல, இல்லை சில்லறை இல்லை, போ இன்றைக்கி ஒரு நாளைக்கு போங்க நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டார். இப்போது இவர் வந்து நீ போய் அந்த 2 10 காசையும் வாங்கிட்டு வந்தால் உன்னை கூட்டிகிட்டு போவேன், இல்லை விட்டுட்டு போயிடுவான்ட்டார். சரி ஒரு வழியில் திருப்பி போய் எங்கள் அப்பாட்ட இந்த மாதிரி சொல்லிட்டானே, நீ அந்த 10 காசு 2 பேரும் கொடுத்தா தான் நாங்கள் போவோம் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி நான் சொன்னோன்னே அங்கேருந்து அந்த துண்டு, அந்த போட்டிருக்கிற துண்டு, அவர் எப்பயுமே துண்டு போட்டுப்பார் எங்கள் அப்பா. ஸோ அந்த துண்டை எடுத்துக்கிட்டு விரட்டினார். அப்படியே விரட்டும் போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருப்பாங்க. அங்கே பிடிச்ச ஓட்டம் ஸ்கூல் கேட்டு வரைக்கும் திரும்பி பார்க்காம ஓடினான். அப்போ ஒரு வந்து அந்த ஓட்டத்துக்கு காரணம் வந்து பின்னாடி வந்து தித்து செடின்னு ஒரு செடி இருக்கும். அந்த செடியை உடச்சி அந்த குச்சி எடுத்துகிட்டு விரட்டினார் பாருங்க. அதில் அடித்த பயங்கரமாக வலிக்கும். ஆனால் அவர் அடிக்கலை, எடுத்து உடச்ச உடனே பிடிச்ச ஓட்டம் தான். 3 கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூல் கேட்டில் போய் தான் நின்னான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படம் வந்து என்னை தேய்ச்சி தச்சு வச்சிருச்சு உள்ள. அப்படி தான் எங்கள் அப்பா வீட்டில் இருந்த ஒரு சின்ன சின்ன குணாதிசயங்கள் தான் இதுலேயும் தெரிஞ்சுருக்காங்க. அப்புறமா பார்த்தா எங்கள் அப்பா எனக்கு ஒரு டீனேஜ்லாம் வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஃப்ரெண்டுனா பயங்கர ஜாலியான ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அப்படியும் இவர் மாறிடுவாருன்னு நினைக்கிறேன். கடைசியில் அப்படி தான் மாறி இருப்பார். சைக்கிள் கற்றுக் கொடுக்குறாங்க.
எனக்கு ரொம்ப முக்கியமான படம். ஒரு கோரிக்கையாகவே நான் வைக்கிறேன், இந்த படத்தை நீங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சேர்த்துருவீங்க. அது உங்கள் கடமையாக எடுத்துக்குவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி.